சேனல் நண்பர்கள் வணக்கம்ங்க. ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நாலு விற்பனை பதிவுங்க. எல்லாமே மாடுகள், தெளிவான மாடுகள் இருக்குதுங்க. சினை மாடு இருக்குது, கறவை மாடு இருக்குது. ஒரு நேரத்துக்கு எட்டு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தரமான வட இந்திய கிராஸ் மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க காங்கேயம் மற்றும் காங்கிரேஜ் கிராஸ் கிடாரிங்க. ரெண்டாம் மீத்து கிடாரி, பல் கடைமுளைப்புங்க. நல்ல பியூர் வெண்மைங்க. பால் வெண்மையான நிறத்தில் மில்க் ஒயிட்டில் வரக்கூடிய மாடு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் சினை நிறைவாக இருக்குதுங்க. இதோட ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மற்றும் காங்கிரேஜ் கிராஸுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணோடு இருக்கும்போது நம்ம தான் கொடுத்துருந்தோம். அதாவது வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இளங்கன்னில் நம்ம கொடுத்துருந்தோமுங்க. காங்கேயம் மாடோடு நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு ஈத்து போட்டு ரெண்டாவது ஈத்து இப்போ சென்னையில் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. பால் கறவை நல்ல கறவை திறனுங்க. நல்லா தெரிஞ்ச இடத்துல கறவைக்கு காலை நிற்காமல் கறந்துட்டு இருந்த மாடுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சினை மாடுகள் வந்து தெரிஞ்ச இடத்துல தெரிஞ்ச நண்பர்கள் மூலிமா மட்டும்தான் வாங்கிக்கிறோமுங்க. இல்லை அப்படின்னா கறவை மாடுகளை பார்த்து வாங்கிக்கிறோம். இந்த மாடெல்லாம் வந்து போன இதில் மூணு மூணு ஆறு லிட்டர், அதாவது நாலு மூணு ஏழு லிட்டர் கறவையில் கறந்ததுங்க. இந்த இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாள் டு பாஞ்சு நாள் பிடிக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குங்க. மடிக்காம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்லா பூ மாதிரி வரக்கூடிய அளவுக்கு நல்லா பைப்பில் வர மாதிரி நல்லா பூ மாதிரி வருங்க. கறவைக்கு நல்லா டைட் இல்லாமல் எல்லோரும் கறக்கூடிய அளவுக்கு இப்போ நல்லா பைப் கம்பம் வந்து வந்து சேரக்கூடிய அமைப்பில் மடிக்காம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கன்று போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு மடி வந்து கன்று போடுங்க. இந்த இதில் கறவை ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. ஏன்னா காங்கேயம் மற்றும் காங்கிரஸ் கிராஸ் அப்படிங்கிறங்காட்டி உங்களுக்கு கறவை திறனும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போன இதுலேயே வந்து மூணு மூன்றரை அந்த மாதிரி கறந்துட்டு இருந்தாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கேரண்டி நம்ம கொடுக்குறோம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். நூறு சதவீதம் கற கறவைக்கு காலை நிற்காமல் கறக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. மீண்டும் ஒரு முறை விவரங்களை கேட்டுக்குங்க. இரண்டாம் ஏத்து பல் கடை முளைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. மாடு ரொம்ப சாதுவான குணம். பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக இருக்குங்க. நல்ல பால் மயிலையில் காங்கேயம் மற்றும் காங்கிரஸ் கிராஸ் கிடாரி வேணும்னா நல்ல வெண்மையான நேரத்தில் மில்க் ஒயிட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மற்ற விவரங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இந்த ரெண்டாம் ஏத்து கிடாரி காங்கிரஸ் மற்றும் காங்கேயம் கிராஸ் கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு ஆறு டு ஏழு லிட்டர் கறவையில் நம்ம கொடுக்குறோம். தற்போது ஒம்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு நல்லா நந்தி சிலையாட்டு இருக்குமுங்க. நல்ல வெண்மையான நிறத்தில், கொம்பு தலையில், கண்ணாமொழியில், நல்லா ரட்டத்திமல் அமைப்பில், நெட்டு நீளத்தில் நல்ல பெருவெட்டு மாடுங்க. சுத்தமான இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சினையானாலும் கருக்காய் ஏறாது, கன்று போட்டாலும் கருக்காய் ஏறாதுங்க. எப்போவுமே இந்த வெண்மையான நிறத்துலேயே இருந்துகிட்டே இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் மூணாவது ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு வட இந்திய கிராஸ் மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பல் கடைமுளை பாயிருச்சு. கண்ணு கிடாரிக்கன்னு போட்டிருக்குதுங்க. கண்ணுக்கு ஒரு பத்து நாள் ஆச்சு. கறவைத்திறன் நேரம் ஒரு நாலு நாலு லிட்டர் நம்ம சொல்கிறோமுங்க. ஆனால் அதுலேருந்து அதிகமாக கறக்குது, தாரா தாராளமாக கறக்குமுங்க. நல்லா பச்சை பச்சை போட்டு பக்குவம் பண்ணிங்கன்னா அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர், அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவையில் தாராளமாக எதிர்பார்க்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தி கிராஸுங்க. ஏதோ ஒரு மாட்டுக்கு ரெட் சிந்தி இந்த மாதிரி ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. இது வந்து நான் சிந்து மாடு கிடையாதுங்க. நம்ம நாட்டு மாடோட நல்ல கிராஸுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கன்று. கொம்பு நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குங்க. புறமாடு ஏற்றம் நல்லா உருட்டில் நல்லா அகலத்துலைங்க. கைகால் ஊக்கத்தில் நல்லா குறுங்கால் மாடுங்க. ரொம்ப பெருவெட்டு மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லை. பால் கறவைக்கு உண்டான தே எல்லா ஒரு அமைதியான குணம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இந்த மாட்டில் தெளிவாக இருக்குதுங்க. கறவை வீடியோ முழுமையாக இணைச்சிருக்கிறோம். கறவையில் பாருங்கள். தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லிட்டர் பால் கறந்து வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. கொண்டு போய் நீங்கள் நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா பால் பச்சையெல்லாம் போட்டிங்கன்னா நேரம் ஒரு அஞ்சு லிட்டர் பால் குறையாது. கண்ணு கிடாரி கண்ணுங்க. மாடு கறவை காலை நிற்க வேண்டியதில்லை. பால் கடைமுளைப்பு ஆயிடுச்சுங்க. மூணாம் மீத்து மாடு. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நம்ம சொல்லியிருக்கக்கூடிய கறவை திறன் அப்படிங்கிறது மிக குறைஞ்ச அளவே நம்ம சொல்லியிருக்கிறோம். வாங்கிட்டு போய் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நம்ம சொல்கிற கறவையிலேருந்து நேரம் ஒரு லிட்டர் பால் எச்சா கறக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் மாடு எந்த மாதிரி நிற்கிது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். உதைக்க தெரியாதுங்க, இடிக்க தெரியாது. கறவைக்கு நல்லா டாப்பான கறவை. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க.
இந்த மாட்டோட கறவை வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். அதேமாதிரி நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். மாடு கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு டு ஒம்பது லிட்டர் பால் வேணும், அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. எல்லா உத்தரவாதமும் நம்ம கொடுக்குறோமுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இன்றைக்கி கறந்துருக்கிறது வீடியோவில் நாலு டு நாலே லிட்டர் பால் நம்ம கறந்துருக்கிறோம். நல்லா தனியாக கொண்டு போய் பக்குவம் பண்ணிங்கன்னா பால் இன்னுமே நான் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறக்கிற அளவுக்கு மாட்டில் கெப்பாசிட்டி இருக்குது. அதே மாதிரி நைஸ் குவாலிட்டியும் இருக்குதுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகளையும் பாருங்கள். காங்கேயம் மாடு இருக்குது. ஒரு சந்தன பிள்ளையில் ஒரு காங்கேயம் மாடு இருக்குதுங்க. ஒரு காலக்கண்ணோட ஒரு காங்கேயம் மாடு இருக்குது. ரெண்டுமே தெளிவு. இன்னுமே ரெண்டு மாடு விற்பனைக்கு வந்துட்டு இருக்குது. வீடியோ பதிவு பார்த்துட்டு எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறேங்க ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மூணு கன்று போட்டுருச்சுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைமுளை பல் நிற்கிது. சாரிங்க, கடைமுளை பிள்ளை பல் இப்போ தான் சேர்ந்து புதுவாயில் ஒரு ஆறு மாதம் டு ஒரு வருஷம் இருக்குமுங்க. தற்போது மாடு வந்து ஒம்பது மாதம் சினை. நல்ல இளமான மாடுங்க. இன்னொரு ஏழு டீத்துக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நல்ல விளார் கும்பலிங்க. நல்ல வட்டக்கோம்பு அமைப்பில் மடிகாம்பு சுத்தத்தில் மடிகாம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்புக்கு இடைவெளி ரவ ரவுண்டு விரல் கேப்பில் இடைவெளியோட நல்லா நைஸ் குவாலிட்டி இல்லைங்க. நல்ல முகத்தில் நல்ல தெளிவான முகத்தில் கைகால் ஊக்கத்தில் நல்ல வட்டக்கோம்பு அமைப்பில் நல்ல ரட்டத்திமல் அமைப்பு, வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம். கலர் வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளை. இந்த கலர் இருக்கிற மாடுகளே வந்து கொஞ்சம் கறவை திறன் வந்து கொஞ்சம் நல்லாவே கறக்குங்க. அதே மாதிரி நெட்டித்தாவும் கறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய அனுபவத்தில் சொல்கிறோம். பல் சேர்ந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமான மாடு, மூணாம் ஈத்து மாடு, தற்போது ஒம்பது மாதம் சினைங்க. கறவைக்கு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் ஒரு வேலைக்கு தாராளமாக கறந்துக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் டு பத்து நாளுக்குள்ளே போட்டுருமுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்லா பராமரிப்பு இருக்குதுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. வாய் கடிசு நல்லா வாய் கடிசு தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் சுத்தமாக மேயக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசு இருக்குது. தவிடு, அடர் தீவனம், வைக்கப்புல், சோளத்தட்டு என்ன போட்டாலும் சாப்பிடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க.
மடி இன்னுமே வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி வருங்க. மடி வந்து கன்று போட்டுதுன்னா மாடு இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா பவராக இருக்கும். அதே மாதிரி நாலு காம்பு நல்லா பூங்காம்பாக இருக்குங்க. போனைத்து முழுமையாக பெண்களே கறந்துட்டு இருந்த மாடு தான். கறவைக்கு காலணிக்க வேண்டியது இல்லைங்க. இன்னொரு ஏழு எட்டு ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாமுங்க. முகத்தில் நல்ல வெளிச்சமான முகத்தில் இருக்கும். எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடுங்க. தோல் நைஸ் நல்லா அப்பேற்பட்ட தோல் நைஸில் இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. கரூர் மாவட்டம் காப்பரமத்தியில் இருக்குதுங்க, கோயம்புத்தூர் ரோட்டில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா பல்லடத்துக்கு முன்னாடி பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் எங்கே வரீங்க, என்ன தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் எங்கே இருக்குது அப்படிங்கிற தெளிவாக சொல்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அண்ணன் நாடு போடக்கூடிய மாதிரி மா பதிவுகள் வரக்கூடிய மாடுகளை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய பதிவுகளில் இருக்கக்கூடிய மாடுகளை நீங்கள் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா தாராளமாக பார்த்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு விலை நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடும். கறவைக்கு காலணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கண்ணுக்கு போகும், நீங்கள் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதுபோக வந்து நீங்கள் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து கறவை ஏறலாம் இறங்கலாமுங்க. வெய்ய காலம் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்ம சொல்லக்கூடிய கருத்து, நம்மகிட்ட வாங்கிட்டு போகிற மாடுகள்ன்ட்டு இல்லை, பொதுவாக இருக்கக்கூடிய மாடுகள்லேயே கொஞ்சம் நல்லா பராமரிச்சிங்கன்னா தான் வெய்ய காலத்தில் பால் குறையாமல் கொஞ்சம் நல்லா கறக்குங்க. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வந்து கறவை அப்படிங்கிறது நம்ம வெய்ய காலத்தில் எல்லா மாடுகள் கன்றும் கொஞ்சம் பாங்கு பண்ணிங்கன்னா தான் எருமையாக இருக்கட்டும், சிந்த மாடாக இருக்கட்டும், ஆட்டு மாடுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் நெகிழில் கட்டி பாங்கு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்ல முறையாக கறக்குங்க. இந்த மாடு வேணுனாலும் தொடர்பு கொள்ளுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சு கொடுத்துடலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. நூறு சதவீதம் எல்லா கேரண்டியும் நம்ம கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் நாலாவதாக பார்த்துருக்கிற மாடு காங்கேய மாடுங்க. மூணாம் ஈத்து மாடு, பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயல கன்று காலை கன்றுங்க. கண்ணுக்கு நாற்பது நாள் ஆச்சு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம், எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. மாடு கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு டு ஆறு லிட்டர் பால் கறக்குங்க. வேலைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்று கூட்டிங்கனாலும் கன்று நல்லா பூச்சிக்காலை கேட்ட தரமான கண்ணை வந்து சேர்ந்துருக்குங்க. கறவை வீடியோ முழுமையாக இணைச்சிருக்கிறோம். மாடு மூணாம் மீது கண்ணுக்கு நாற்பது நாள் ஆனால் கமையில கன்று காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் க கறக்கிற மாதிரி வீடியோ வேணாலும் நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு கறவை மாடுகளாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். வர முடியாமல் வீடியோ மூலியமாக பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க.
பெண்கள் கறக்கிற மாதிரி வீடியோ வேணாலும் இந்த பதிவில் நீங்கள் நினச்சிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மாடு கறவைக்கு எந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் நிற்கிது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். போடுற விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாதுங்க. எல்லா பதிவுலையும் போடக்கூடிய விலையில் கண்டிப்பாக அனுசரித்து தான் கொடுத்துருக்குறோம். நேற்று வரைக்கும் பதிவிடக்கூடிய எல்லா மாடுகளும் விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எல்லாமே புதுசாக தான் வந்திருக்குது. வேணும்னா நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.